கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை கொலோசெயர் 4வது அதிகாரம் 2வது வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். பிரியமானவர்களே, இடைவிடாமல் ஜெபிப்பது என்பது ஜெபிக்கிற காரியத்தில் ஜெயம் எடுக்கும் வரை தொடர்ந்து ஜெபிப்பது. ஒரு பிள்ளை தொடர்ந்து அடம்பிடித்து கேட்டு ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வது போல நாமும் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தில் விழித்திருங்கள் என்பது விழிப்புணர்வோடு ஜெபிப்பது. எந்த காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வோடு ஜெபிக்க வேண்டும். சிலர் தங்களுக்காகவும் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் மாத்திரமே ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். தவறில்லை. ஆனால் அவர்கள் தங்கள் உறவினர்கள், அக்கம் பக்கத்து வீட்டினர் சந்திக்கும் பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும்போது அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும். அவர்களும் ஜெயத்தை பெறுவார்கள். மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். எனவே தொடர்ந்து மற்றவர்களுக்காக விழித்திருந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம். நமக்கும் ஆண்டவர் வழிவாசல்களை திறப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் இடைவிடாமல் ஜெபிக்க பலனை கிருபையை தாங்க. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெப பாரத்தை ஊற்றுங்க. எங்கள் தெருவில் இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து ரட்சிக்கப்பட வேண்டும். நாங்கள் குடியிருக்கும் பகுதியில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சமாதானம் நிலவட்டும். குடிவெறியின் ஆவிகள் இருக்கக்கூடாது. விபச்சார வேசித்தனத்தின் ஆவிகள் விலகி போகட்டும். பெண்களுக்கு எதிரான, பெண் பிள்ளைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கவே கூடாது. உங்கள் பாதுகாப்பின் கரம் கூடவே இருக்கட்டும். தொடர்ந்து தேசத்திற்காகவும் எழுப்புதலுக்காகவும் ஜெபிக்கிற ஜெப வீரர்களாக எங்களை மாற்றுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.